No, ನೋಡಲು ಎಷ್ಟು ಹ್ಯಾಪಿಯಾಗಿ ಹಾಡ್ ಕುಂತಾರೆ ಇಷ್ಟು ಖುಷಿಯಿಂದ ನೋಡೇ ಇಲ್ಲ ಇದ್ ಎಷ್ಟು ಖುಷಿಯಿಂದ ಅದಾರಲ್ಲ ಇಷ್ಟ ಖುಷಿಯಿಂದ ಇರ ಏನು ಹೇಳ ಬರಾತಾಳಲ್ಲ ಮಗಳ ಇವತ್ತು ಊರಿಂದ ಅದಕ್ಕೆ ಇಷ್ಟೊಂದು ಫುಲ್ ಹ್ಯಾಪಿಯಿಂದ ಅದಾರ ನಮ್ಮಅತ್ತಿಯರ ಸೌಮ್ಯ ಅದಟ್ ಜಳಕ ಮಾಡಿ ಪೂಜೆ ಮಾಡ ನೀನೇ ನಾನು ಅತ್ತಿಯರಿ ನಾಷ್ಟ ಹಾಕಿ ಒಂದೆರಡು ಸುಡು ಸುಡು ರೊಟ್ಟಿ ಮಾಡ್ತೇನೆ ಅತ್ತೀರಿ ನಾಷ್ಟ ಮಾಡಿ ಬರ್ರಿ ನಾಷ್ಟ ಮಾಡೇ ಇಲ್ಲ ನೀವು ನಾಷ್ಟ ಮಾಡಿ ಕಾಸು ಸೊಪ್ಪು ಸೊಪ್ಪು ಕೊಟ್ಟು ಕುತ್ಕೊಂತೀರ ಅಂತ ನಾಷ್ಟ ಮಾಡ್ಬೇನ್ ರೀ ಹೌದಲ್ಲ ಇವತ್ತು ನಾನು ನಾಷ್ಟನು ಮಾಡಿಲ್ಲ ಹೌದು ನಾಷ್ಟಕ್ಕೆ ಏನು ಮಾಡ್ರಿ ಅತ್ತಿರಿ ಇವತ್ತು ಮ್ಯಾಗಿ ಮಾಡೇನಿ ನೋಡ್ರಿ ಯಾಕಂದ್ರೆ ದಿನ ದಾಸಿ ಪಡು ಇಡ್ಲಿ ಅಂತ ಹೇಳಿದ ಇದನ್ನ ಮಾಡೇ ಮಾಡೇವ್ರಿ ಮತ್ತು ನೀವು ದೋಸೆ ಹಿಟ್ಟು ನೀನು ರುಬ್ಬಿ ಬಿಡ ಅಂತ ಹೇಳಿದ್ರಿ ರುಬ್ಬಿಬಿಟ್ಟೆ ರೀ ರಾತ್ರಿನ ದೋಸೆ ನೀವೀಗೇನು ಮಾಡೋದಿಲ್ಲ ಬಿಡ ಸುಮ್ಕಾ ಅದೇ ರೀ ನಾವು ಅಷ್ಟೇ ವೇನ್ ಮಾಡ್ಕೊತಿನೋದು ಬಿಡು ಅಂತೇಳಿ ದೋಸೆ ಏನು ಚಟ್ನಿ ಗಿಟ್ನಿ ಏನು ಮಾಡಿಲ್ರಿ ನಾ ಹಿಟ್ ಆಯ್ತು ಬಿಡ್ರಿ ದೋಸೆಗೆ ಏನು ಚಟ್ನಿ ಮಾಡಿಲ್ರಿ ಏನಿಲ್ಲ ಮ್ಯಾಗಿ ಮಾಡಿನ್ ನೋಡ್ರಿ ಬರೀ ಮ್ಯಾಗಿ ಏನು ಮ್ಯಾಗಿ ಮಾಡ್ರಿ ಇವ್ವ ಮ್ಯಾಗಿನ ಏನು ಮುಸ್ರಿ ನೀರ್ ಕುಡ್ದಂಗರಕ್ ಸೊರಕ್ ಅಂತ ಕಲ್ತು ಬಿಟ್ರಿ ಅಕ್ಕ ತಂಗಿ ಕುಡಿ ಏನು ಹಿಡ್ಸತಿ ಏನು ಅಲ್ಲ ನಿಮ್ದು ಫಟದ ತಿನ್ರಿ ಇವ್ರ ಭಾಷೆ ಇರ್ಲಿ ಏನು ಏನ್ ತಿಂತಿರ್ಲಿ ಅದನ್ನ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಅಂತ ಮಣ್ಣಿನ ಬೇದನಲ್ಲ ನಿಮಗೆ ಮತ್ತೆ ಯಾಕೆ ಮಾಡಿದ್ರಿ ಅಲ್ರಿ ಒಟ್ಟ ಬಿಪಿರಿ ಅನ್ನಕತ್ತೀರಿ ನೀವು ಅಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬಿಡ್ರಿ ನಿಮ್ಗೆ ಬೇಕಾ ಚಟ್ನಿ ಮಾಡಿ ದೋಸೆ ಹಾಕಿ ತಿನ್ನೋರಿಗೆ ಯಾಕೆ ರೀ ಕೇಳಿ ಬೇದಿದ್ ತಿಂದಿದ್ದೆಲ್ಲ ವಾಂತಿನ ಮಾಡ್ಕೋಬೇಕು ನೋಡ್ರಿ ಆ ಆರಂಜಿ ಓಟಾ ನಮ್ಮ ನೀವು ನಮ್ಮನ್ನು ಮನೆಯಲ್ರಿ ನಿಮ್ಗ ಅಕ್ಕ ತಂಗಿಗೆ ಅಕ್ಕಿ ದಾಳಿ ಸೌಮಿ ಅಕ್ಕಿನ ಮಾಡಾಕಿ ನೋಡಕಿ ಬೆಟರ್ ಬಸ್ಲಿಂಗಿದ್ದಾಳಕಿ ಅಮ್ಮಿಯಾಗಿ ತಿನ್ನಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಹೊಟ್ಟೆಗ ಹಂಗ ಉಳ್ಕೊಂಡ್ ಬಿಡಕಿ ಅದನ್ನ ಕರಗುದಿಲ್ಲ ಬಿಡುವುದಿಲ್ಲ ಬೇಕಾದ್ರೆ ಟೆಸ್ಟ್ ಮಾಡ್ರಿ ಒಂದು ಈರು ಉಳಿದಿದ್ದು ಮ್ಯಾಗಿ ನಾನು ಇರೋ ಹಾಕಿ ಹಂಗೇ ಇಡ್ರಿ ಅದೊಂದು ಈಟ್ರೆ ನೆನದಕ್ಕೆ ಕಾಣಿಸದ್ರಿ ಪೂರ್ತಿ ಇದಾದ್ರೆ ನೋಡಿರಿ ನೀವು ನೆನದೇ ಇಲ್ಲದೆ ಹಾಗೆ ಜಾತ್ ಕೈ ಇಟ್ಟು ಅಂತ ಅದನ್ನು ತಿಂತೀರ ಅಂದ್ರೆ ನಿಮ್ಗೆ ಏನು ಹೇಳಬೇಕು ಇನ್ನ ಈಗ ಅಂತಡಿ ರೇಷನ್ ಬರ್ಸೋದಾಗ ಒಂದೇ ಮ್ಯಾಗಿ ಪ್ಯಾಕೆಟ್ ಬರ್ಸ್ರಿ ನಿಮ್ಗೆ ಅವಾಗ ಆಯ್ತು ನಮಗೆ ಅತ್ತೀರಿ ಹಂಗೆಲ್ಲ ಬಯಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ನೋಡ್ರಿ ನೀವು ನೀವೇನು ರೀ ತಿನ್ನೋದಕ್ಕೆ ನಾವು ಬೈತೀವೇನ್ರಿ ಈಗ ಮ್ಯಾಗಿ ಅಂದ್ರೆ ನಂಗೂ ಭಾಳ ಇಷ್ಟ ರೀ ನಾನು ಸೌಮ್ಯ ಮಾಡೋಣ ಅಂತ ರೀ ಸುಳ್ಳು ಸೌಮ್ಯನ ಹೆಸರು ಹೇಳಿದೆ ರೀ ನಾನು அல்ல ஒதுக்கேவத்தூலே இல்லை ஆறு கடந்து தந்து பிடி சாய் வத்த நீ பத்தி சட்டாவது ஏன்னா யாக்கு அண்ணோங்க ஆடோங்கில்ல ஏன் ஆறுக்கோடாட்டா சந்த ஆர்க்கோ அந்த ஒன்றா இவத்து ஃபுல் ஃப்ரெஷ் மூடனாக இவனோ ஏனோ எல்லா வர்த்தவோ ஏனோ இவெல்லாம் நம்ம தெளி மத்தாட்ட சிச்சிட்டி சிட்டி சிட்டி என்னோட முன்னாடி ஏன்னேனா ஹெடிக்காசு ஆறு கிடக்க விடத்த நானி மாத்தி நோடு இல் தோம்பன் இக்கொப்பா ஷோலோ நோடு கொழ்த்தி இல்ல ஏன மழகால்தான் அது ஆய் உள் இல்லை கலகட்டிக்கு நீர் நானும் சந்தி மங்கள அவ சிலோ காண்த்தே ஏன் சப்பிர் பாதின ஆகிட்டு ஹீங்காகி சோப்பு துோறி எந்தே நான அவரு பேர் அது ஏன் மாத்தி குழி ஹுகி அந்த இல்லை தோகிரி எடசிடு தகோரி அந்த மத்தி நீங்க சோசி விட்டுறே பல்யா மார்க்கு மத்த நாளை கொள்கை பார்த்தி நானா பேடா இங்க சோசி அந்த சுடி ரொட்டி மாடுவானே சோசி ி மா சுதா இந்த நன்கொண்ட குத்தின் நோடு காகி உதற நோய் ஐக்க யாரோ கரையாக்கி காகி காத ஒலி இவத்தை நன் மகளாத்தா நாளே நடித்தாந்தே நன் மகளுர்த்தி ஊருந்தேர்த்தி மீனொருத்தா ஏ எஸ் தின ஆத்த நோடே இல்லை நூலினோட பாப்பாத்தோட கணப்பன்ராங்க பஞ்சமிவ மொன்னி ீன் ஆயித்து முருநாக்கி ஆகி அசங்கு ரேவ் அந்த நானே ஃபோன் சீக்கர நோடங் ஆகித் பாபா அந்தியா அக்கேன் அறாமதா அந்த ஜாஸ்தி எல்லோருது ஜாஸ்தி தெரிக்கல அவரே அறாமதாரா நமக்கு நோட் வகை மகள நமக்கு மகள சந்த நாளை தம் தம் ஜவ்தாரி தம் வயசாதீங்க நாவோ நம்ம பூனச்சா எல்லோரு நம்ம அடி நீர் இல்ல நீர் அது அந்த நீர் ஆக வரவ இவ் பாத்து நோடு நானே அந்த ஆய் தக நாவெல்லாம் இவ்வளே நான் எல்லா தகவந்திட்டு மதவீங்க டாக்குண்டி மாவா அவரு இல்ல சொலோதாடா அறம் அது அக்கேன் அக்கே நீங்க சும் இர மனசேன் முந்தைங்க ஏனில் ஏன் டாக்டர் அந்த கொட்டு கம்பௌண்ட் கொட்டங்க குத்தவிட்டீன் பரலங்கா ஏன் இல்லை அது வா என்ன மறாம் அதுங்க ஒப்போண்டா தந்தே நீடாடேனா நான் கேடல்கி ஐவா இடீ ஊர் துபா டாம் டாமு குத்துக்க அட்ரிக் ஜலக்கூஜை நரிபிக் குதாசினி ரொட்டிட்டு மாரி நோட நமக்கு சேவ் முட்டி கட்டி முட்ட ஏனோ எல்லாரு ஜாஸ்தி தெளிங்கில குங்க

தோர்சாக்க அவ்ர கரையாக்கி மத்த அவர் கே பன் குட் ஏன் நோட் அணுவல் நானும் சனு மக்கள பாப்பா ஏன்கொத்தாக ஏனில் நான் அவ ஏன தெளில வயசு நமக்கு மதவித வயசு எல்லாம் மதிகி மாந்து நான் அதிக ஆகுதல அது ஏன் மதவித்கொண்டி நான் ரொட்டி தித்தானே நான் நூறுக்கு நூறு கோத்தி நோடு ஆகி வந்திருத்தர்ல யார மந்தி மந்தி முந்த் மரியாதை திகுது அந்த ஒன்னே நம்பர் நோடு நம்மத்தி இவ்வா நான் வயசு ஜன்மதி ஜோடாகித்த ஏன்த்தே அல்ல அவரு வந்து குத்தாரில்ல அவருக்கு ஓதனியாக அந்த கத்தி அவரு வந்தாங்க ஒட்டி ஆக்கியாரனில் அன்வாக்கு நோடு எல்லாரும் நமகு ஆ பதி மரியாதை தகதாட் தாள் நம்மத்தி அதே இதே கே நஷ்டர்ல என்ன எத்தியாரா அந்த அதுக்கூத காசில்ல இது ஏன் இல்லைங்கேஸ் கொடுத நமது கேலா கூடிரி தாட்டி தோறா பட்டாபட்டா ரொட்டி ரொட்டியாக் தோடிரி ரொட்டி கரீத்தன் தோரி அவரஹ் ஒர்க் மாட்டாரோ ஏன் கொட்டார நாஷ்ட அவரு தந்து இது டூட்டிக்கு முஞ்சனையோ திணா நீ மாவிரி ராத்திர ஒஸ்டி மகள கேர நான் முரு மந்தமக்கள இவ்மட் அக்கா தங்கி மாதாட்கொண்டு மாகி மாதிரி மாகி ஹாக்கொள்ளுங்க கேள்கா நான் மீங்க வைவ நானே நீங்கள் தின்னக்கோட்டாங்க பேகேன மாகி ஏன் தித்திரி ஆனாக சோப்பொட்டி மாவோட்டே நானும் ஹுடுவர் நம்ம சோ நூ இவா பரே மாகி மி இல்ல பாஸா மாகி பாஸா மாகி பாஸா நான் நிதி தனசுனா பல படித்தவோ நான் ரவெல கூட இவ நீர் அதுவைய நன் மக்கள் நோட்ல அது வந்து என்ன அது ஒன்று அவரு காட்வா இவ்வா உக்கோ அது பிடி அது ஏன் டேஸ்ட் இத்தோ ஏன்னு உக்க ಒಟ್ಟು ಅದೇ ಏನು ಅನ್ನೋದಿಲ್ಲ ಸ್ಯಾಂಡ್ವಿಚ್ ಒಂದು ಅವ್ರ ಅಪ್ಪ ಬರ್ಬೇಕಾರೆ ಪಪ್ಪ ಸ್ಯಾಂಡ್ವಿಚ್ ತೊಂಬ ಸಮೋಸ ತೊಂಬ ಇವು ನಮ್ಮ ರೊಟ್ಟಿ ಪಲ್ಯ ಅಗ್ಗ ನೀನು ನೀನೆ ನಮ್ಮ ಕಾಲಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಮುಗಿದು ಹೋಗುತ್ತೆ ಅನ್ನೋಂಗೆ ಆಗ್ಬಿಟ್ಟು ನನಗರ ಅಲ್ಲ ಈಗ ಮನೆಯಾಗ ಕುಂತ್ಕೊಂಡು ನಮಗರ ಬೇಜಾರು ಆಗಿ ಹೋಗೈತಿ ಹೊಲಕ್ಕರಿಗೆ ಹೋಗು ನಡ್ರಿ ಇವ ಏನು ಮಾಡೋದು ಮನೆಯಾಗ ಕುಂತು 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 ತಿಂದು ತಿಂದು ಇಷ್ಟು ಸ್ಟಗಲ್ ಆಗಿಬಿಟ್ಟಿವಿ ಮತ್ತು ಹೊಲಕ್ಕೆ ಹೋದ್ರೆ ಟೈಮ್ ಪಾಸ್ ಆಕತಿ ಆಮ್ಯಾಗ ಊಟನೂ ಹೋಗತಿ ಏನು ಆರಾಮ್ ಹೋಗಿ ಅಡ್ಡಾಡ್ಕೊಂತ ಹೋಗಿರ ಬರೋಣ ನಡ್ರಿ ಹಂಗೆ ಏನು ಮಾಡೋದು ಬೇಡ ಏನು ಬೇಡ ಹಂಗ ಅಡ್ಡಾಡಿ ಬಂದ್ರೆ ಅಟ್ ಖುಷಿಯಾರು ಆಕತಿ ಹೊಲಕ್ಕೆ ಹೋದ್ರೆ ಹೌದಾ ಅಕ್ಕ ನಾನು ಮೊನ್ನೆ ಅನ್ಬೇಕಂತ ಮಾಡಿದ್ವಿ ನಿಮಗೆ ಏನು ಮೊದ್ಲಿಂದ ಜೀವನ ಚಲೋ ಅಕ್ಕ ಆರಾಮ್ ಈ ಆರಾಮೆಲ್ಲ ಗೇತಾಳ್ಕೊಂಡು ಹೊಲಕ್ಕೆ ಹುಕ್ಕಿದ್ವಿ ಉಣ್ಣು ತಿನ್ನೋದು ಎಲ್ಲರೂ ಒಬ್ರು ಪಲ್ಯ ಒಬ್ಬರು ಹಚ್ಕೊಳ್ಳೋದು ರೊಟ್ಟಿ ಪಲ್ಯ ಹಚ್ಕೊಂಡು ತಿಂದು ಕಾಸ್ ಆರಾಮ್ ಹೊಡೆ ತುಂಬ ಊಟ ಹಾಕಿತ್ತು ಎಷ್ಟು ಯಾಕೆ ಕೊಡಲಿ ಕೈಯಾ ಪಗಾರ ಕೊಡ್ತಿದ್ರು ಹೊಳೆ ಮನೆಗೆ ಬಂದ್ಕ ಸುಸ್ತಾಗಿ ಬಿಡ್ತಿವ ಅಡುಗೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ ಮಕ್ಕಳು ಹೊಡ್ದೆ ಬೆಳಕಿಂದ ತನ್ನೋದಾಗ ಗೊತ್ತಾಕಿರ್ಕಿಲ್ಲ ಈಗ ನೋಡಿ ಅದ ಮೊಬೈಲು ಅದ ಟಿವಿ ಕುಂತರು ಅದ ಅದೇ ಮನೆಯಾಗೆ ಕುಂದ್ರೋದು ನಿಂತ್ರು ಅಲ್ಲೇ ನಿಂದ್ರೋದು ಸಾಕಾಗಿ ಹುಳಿತ್ವ ಇವಾಗ ಜೀವನ ಗಣಪನ ಹಬ್ಬ ಮುಗಿಲಿ ತಡಿಲಿ ನನ್ ಮಗಳು ಬರ್ತಾನೆ ನಾ ಎಲ್ಲಿ ಬರಲಿ ಗಣಪನ ಹಬ್ಬ ಮುಗಿಲಿ ಮತ್ತೆ ಬಂದ ಒಂದೆರದ ಇರ್ತಾ ಯಾಕೆ ಹೋಗ್ಲಂದ್ರೆ ಬಂದ್ ಹೋಗ್ಲಂದ್ರೆ ಅಣ್ಣ ಹೋಗ್ತ ಏನ ಹಂಗ ನಮ್ದ್ರೆ ನಾವು ಮಾಡಿ ಚೊಡ ಯಾಕೆ ಇನ್ನೊಬ್ರ್ ಹೋಗುದು ಹೌದಿಲ್ಲ ಬಡದ್ರ ಬಿಡಿ ಆಯ್ತು ಎಷ್ಟೊತ್ತ ಎಲ್ ಹೋಗುವ ಹುಡುಕೆ ಆಡ್ತಾವ ಕುಂದ್ರೆ ರೊಟ್ಟಿ ಮಾಡ ಒಂದೊಂದು ರೊಟ್ಟಿ ಕಿಂದು ಕುಂದ್ರಿ ಇವ ಒಲಿವಾಯವ ನಾನಂದ್ರಾಗ ಹೊಡೆ ತುಂಬ ಇಡ್ಲಿ ಮಾಡಿದ್ದೆ ಇಡ್ಲಿ ತಿಂದ್ಬಂದಿ ಏನು ಒಲ್ಯಾ ಮತ್ತೊಂದು ದಿನ ಅಪ್ಪ ನಾನು ಒಲಿವಾಯಿವ ನಾನು ಉಪ್ಪಿಟ್ಟು ಮಾಡಿದ್ದೆ ಇವತ್ತು ಉಪ್ಪಿಟ್ಟು ತಿಂದು ಆ ಹುಡುಗರಿಗೆ ಹುಡುಗಿ ತಿನ್ನಿಸಿ ಒಂದು ಶಾಲೆಗೆ ಕಳಿಸಿ ಬಂದಾನಿ ನಮಗೆ ಹುಡುಗು ಬಂದ ಬಿಡ್ತಾ ಇವು ಬರ್ತೀವಿ ಏಕಾ ಅಂದ್ರೆ ಹ್ಞೂ ಆಯಿತು ರೀ ನಾಳೆ ಬರಲಿ ಈ ಕಡೆ ಗಣ ಬಿಡ್ತೀವಿ ನಾವು ಹ್ಞೂ ಬರ್ತೇತಿ ಬೇಕಾ ಇವ ಏನು ಮಾಡಿದ್ರೆ ಏನಾಯ್ತು ನಡಿ ಇವಾಗ ಹೊಟ್ಟೆ ಅನ್ಸುತ್ತ ಹಾಂ ಮಾತು ಏನು ಮಾಡಿದ್ವಿ ಏನು ಹೋದ್ರೆ ಒಲ್ವಾ ಇವರ ಕಾಕೊಂಡು ಕುಂತ್ಕೊಂಡು ಸಾಕಾತು ಯಾರೊಬ್ರು ಹೋದ್ರೆ ಏನು ಮಾಡಿದ್ರೆ ನೋಡೋಣ ನೋಡಿ யவ பக்கி திர நட வந்து ஹடங்காட்ட நான் யவ குந்து குந்து மே ழగొளத கை கால் ஹடங்காட்ட தி கருடை கி பார கேளத ஹலக்க அடடக்கு வந்துயிர[ [[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[ <his> ஆதார் லகேஜ் எல்லாம் தோழக்கத்தாரப்பா அவருக எல்லாரும் அல்லேதாரா நானே வந்தே ஓடி நின் தெளி இவ்வா வந்திச்சில போட நன் மகள ஆகி நோடு பிண்டே இல்லை அவரப்பா நீங்க அத